Four Thieves Maryadai Raman stories. நான்கு திருடர்கள் மரியாதை ராமன் கதை. மரியாதை ராமன் ஒரு நாள் வெளியூர் போக வேண்டியதாக இருந்துச்சு. அதுக்காக ஒரு மிக பெரிய காட்டு வழியாக போகிற பாதையில் நடந்து போயிட்டு இருந்தார். அப்போ ஒரு குடிசையை தூரத்துல இருந்து பார்த்தாரு. அந்த குடிசை கிட்ட கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு போகலான்னு நினச்சாரு. அதுக்காக அந்த வீட்டுக்கிட்ட போன மரியாதை ராமனுக்கு அதிர்ச்சி. அங்கே ஒரு பாட்டி அழுதுகிட்டு இருந்தாங்க. ஏன் பாட்டி அழுகுறீங்கன்னு கேட்டார் மரியாதை ராமன். அதுக்கு அந்த பாட்டி நடந்ததை சொன்னாங்க. போன வாரம் நாலு திருடர்கள் இந்த பக்கமாக வந்தாங்க. அவங்க கையில் அவங்க கொள்ளையடிச்ச பணமும் நகையும் நிறையா இருந்துச்சு. அது எல்லாமே ஒரு பானையில் போட்டு என்கிட்ட கொடுத்து பத்திரமா வச்சிருக்க சொன்னாங்க. அதே நேரத்தில் நாங்கள் நாலு பேரும் வந்து கேட்டால் மட்டும்தான் அந்த பானையை கொடுக்கணும்னு சொன்னாங்க. அவங்க அடிக்கடி இந்த பக்கம் வர்றதால நானும் வாங்கி வச்சேன். ஒரு நாள் அவங்க நாலு பேரும் எதிர் எதிர் எதிர்த்தாப்புல இருக்கிற மர நிழல்ல படுத்து ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு முயல் அந்த பக்கமாக வந்திருக்கு. அதை பிடிச்ச திருடர்கள் நாலு பேரும் ஒரு பானை இருந்த அதில் போட்டு சூப் வைக்கலான்னு முடிவு செஞ்சுருந்தாங்க. அதனால் என்கிட்ட வந்து ஒரு பானை வாங்கிட்டு வர சொல்லி ஒரு திருடனை அனுப்பி இருக்காங்க. ஆனால் அந்த புத்திசாலி திருடன் முயலை சமைக்க பானை கொடுங்கன்னு கேட்கவும் நகை வச்ச ப நகை பணம் வச்சிருக்க பானையை கேட்டான். ஆனால் நாலு பேரும் வந்து கேட்டால் தான் அந்த பானையை கொடுக்கணும்னு சொன்னாங்கன்னு கேட்டேன். அதுக்கு அந்த திருடன், நாங்கள் நாலு பேரும் தான் வந்திருக்கோம், அதோ அங்கே பாருங்கள் அந்த மரத்தடியில் மற்ற மூணு பேரும் ஓய்வு எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் சத்தமாக பானையை கொடுத்து விடுங்கன்னு சொன்னாங்க. அதை கேட்டு நானும் சரின்னு அந்த பணம் நகை இருக்கிற பானையை எடுத்து அவன்கிட்ட கொடுத்தேன். அதை வாங்கினவன் அவன் பின் வழியாக ஓடி போயிட்டான். அதை பார்த்த மூணு திருடர்களும் என்கிட்ட வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் சூப் வைக்கிறதுக்கு தானே பானை கேட்டோம், ஆனால் நீங்கள் ஏன் நகை பணம் இருக்கிற பானையை கொடுத்து விட்டீங்கன்னு திட்டினாங்க. அப்போ அந்த மூணு திருடர்களும் அந்த பண நகைக்கு ஈடான பொருளை என்கிட்ட கேட்குறாங்க. நான் ஏழை பெண், எனக்கு எவ்வளோ பணமோ நகையோ கிடையாது, நான் எப்படி திருப்பி தர முடியும்னு சொல்லு தெரியல, அதனால் நான் அழுதுட்ருக்கேன் விவரமாக சொன்னாங்க அந்த பாட்டி. அதுக்கு கொஞ்ச நேரம் யோசித்த மரியாதை ராமன், நான் இன்னைக்கு இங்கேயே தங்கிக்கிறேன், அந்த திருடர்கள் வந்தால் நான் பேசி சமாளிக்கிறேன்னு சொன்னார். உடனே அந்த பாட்டியும் அவர் தங்குறதுக்கு ஏற்பாடு செஞ்சாங்க. கொஞ்ச நேரத்தில் அப்புறம் அவங்க அங்கே வந்த மூணு திருடர்கள் தங்களோட நகை பணம் இருக்கிற பானையோ அல்லது அதுக்கு ஈடான பொருளையோ கொடுக்க சொல்லி கேட்டாங்க. அதுக்கு மரியாதை ராமன் சொன்னார், உங்கள் பானை எங்கேயும் போகலை, இங்கே தான் இருக்குது. ஆனால் உங்கள் சொல்படி நாலு பேரும் வந்து கேட்டால் தானே அந்த பானையை திருப்பி கொடுக்கணும். இப்போ நீங்கள் மூணு பேர் மட்டும்தான் வந்து கேட்குறீங்க. அதனால் உங்களுக்கு நகையோ பணமோ பொருளோ கொடுக்க முடியாது. அந்த நாலாவது திருடனை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்து அந்த பானையை வாங்கிக்கோங்கன்னு சொன்னார். அதை கேட்ட மூணு திருடர்களும் நாம் அந்த நாலாவது திருடன் செஞ்ச தப்புக்கு இந்த பாட்டிக்கிட்ட பணம் கேட்டது தப்புன்னு உணர்ந்தாங்க. அப்போ தான் மரியாதை ராமன் சொன்னார், என்கிட்ட வாங்கின அந்த நாலாவது திருடன் எங்கே இருக்கான்னு நான் கண்டுபிடிச்சி தரேன்னு சொன்னார். உடனே அந்த மூணு திருடர்களும் அவரோட போனாங்க. அப்படி போகும்போது அவர் பார்த்த சில காவல் அதிகாரிங்க அவர்கிட்ட பேச வந்தாங்க. உடனே மரியாதை ராமன், இவங்க மூணு பேரும் திருடர்கள், இவங்களை பிடிச்சி சிறையில் அடிங்கன்னு சொன்னார். உடனே அந்த காவல் காவலாளர்களும் அந்த மூணு திருடர்களையும் பிடிச்சு சிறையில் அடைச்சாங்க. அவங்க கிட்ட விசாரித்து நாலாவது திருடனையும் பிடிச்சி சிறையில் அடைச்சாங்க.